Best moral stories.
Mallavaram அப்படிங்கிற கிராமத்துல ரங்கம்மான்னு பொம்பளை இருந்தா. பதினெட்டு வயசுல கல்யாணம், இருபத்தோரு வயசுல ரெண்டு குழந்தைங்க. அவ புருஷனான ராமு அத்தையான மங்கம்மா கூட வாழ்ந்துகிட்டு இருந்தா. இப்படி அவங்க வாழ்க்கை நடந்துகிட்டு இருந்துச்சு. ஆனா ரங்கம்மாவுக்கு மட்டும் அந்த வீட்டு பொறுப்பு பெரிய தலைவலியா இருந்தது. சின்ன வயசுலயே கல்யாணம் பண்ணிட்டாங்க. இப்ப இதெல்லாம் எனக்கு பாரமா இருக்கு. இதுக்கே பாரம்னு சொன்னா எப்படி ரங்கம்மா? இதெல்லாம் நம்மளோட கடமை. இது எல்லாமே உன்னோட கடமை. நீயா பெரிய பாரமா நினைக்கிற? நல்லா பேசுறீங்கங்க. காலையில கிளம்பி வேலைக்கு போயிடுறீங்க, அப்புறம் சாயங்காலம் இருட்டானதுக்கு அப்புறம் தான் வீட்டுக்கு வரீங்க. வீட்டு பிரச்சனை எனக்கு தானே தெரியும். வீட்டுல இருந்துகிட்டு பசங்களை பாக்குறதுக்கு உனக்கு என்ன கஷ்டம்? காலையில இருந்து பசங்களை பாத்துக்கிட்டு அவங்களுக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் செஞ்சு கொடுத்துக்கிட்டு வீட்டு வேலை செஞ்சு கஷ்டப்படுறது நான் தானே. வீட்டுல உனக்கு துணையா அம்மா கூட இருக்காங்க. எதுக்கு நீ இவ்ளோ கோவப்பட்டு பேசுற? என் பிரச்சனை உங்களுக்கு கோவமா தான் தெரியும், கஷ்டமா தெரியுமா? ஐயோ, டெய்லி என்னடி உன் கூட பிரச்சனை? உங்ககிட்ட மாட்டிக்கிட்டு தலைவலியா இருக்கு. நீங்க எவ்வளவுதான் சொன்னாலும் இந்த வீட்டை பொறுப்பு பாத்துக்கிறது என்னோட வேலை தானே. ஆ போதண்டி, உங்ககிட்ட எப்பவுமே தலைவலிதான். சரி, நான் வேலைக்கு கிளம்புறேன், பசங்களை பாத்துக்கோ. ஆ சரிங்க அப்படின்னு ராமு வேலைக்கு கிளம்பிட்டான். ரங்கம்மா நிதானமா வீட்டு வேலைய செஞ்சுக்கிட்டு இருந்தா. அப்போ மாமியாரான மங்கம்மாவை கூப்பிட்டா. மருமகளே வாமா இங்க, என்னம்மா பிரச்சனை? ஒண்ணு இல்லங்கத்த, எப்பவும் போலதான். காலையிலேயே பையன் கூட சண்டையா? ஆ அத்த, அதெல்லாம் ஒண்ணு இல்ல அத்த. நான் எல்லாமே கேட்டுக்கிட்டேன். வீட்டு வேலைய நம்ம செய்யாம யாருமா செய்யறது? உங்களுக்கு என்ன அத்த, சும்மா சாப்பிட்டுக்கிட்டு உக்காந்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு என் கஷ்டம் தெரியுமா? ஏமா நான் உனக்கு உதவி செய்யலையா? ஆ செய்றீங்க. சமையல் மட்டும் செஞ்சுட்டா போதுமா? மத்த வேலை யார் பாக்குறது? நான் இல்லனா எல்லா வேலையும் நீ ஒண்டியாதாம்மா செய்ய வேண்டியதா வரும். ஆமா, இந்த பேச்சுக்கு குறைச்சல் ஒண்ணு இல்ல. இங்க பாருமா, பசங்களை பாத்துக்கிறது தலைவலின்னு நினைக்காத, அதெல்லாம் ஒரு பாக்கியம். போதும் போதும், நீங்களும் உங்க புள்ள மாதிரி தான் பேசுவீங்க, எனக்கு வேலை இருக்கு அப்படின்னு கிளம்பி வேலை பார்க்க போயிட்டா. வீட்டு வேலை அதிகமா இருக்கிறதுனால ரங்கம்மாவுக்கு அதிகமா கோவம் வந்துகிட்டு இருந்துச்சு. இப்படி ஒரு நாள் ரங்கம்மா பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்ட, வீட்டு வேலை அதிகமா இருக்கிறதுனால எனக்கு கஷ்டமா இருக்கு சித்தி. அப்படி சொன்னா எப்படிமா, வேலையை செஞ்சுதானே ஆகணும். என் வயசுக்கும் நான் செய்யற வேலைக்கும் சம்பந்தமே இல்ல. என் வயசுல எல்லா பசங்களும் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா பண்றது? யாரு தலையில என்ன எழுதியிருக்காங்களோ அதுதானே நடக்கும். ஆமா, என் தலையில இதுதான் எழுதியிருக்காங்க. காலையில எந்திரிச்சதுல இருந்து தூங்குற வரைக்கும் இந்த பசங்க கூட ஒரே தலைவலி. வீட்டுக்கு ஒத்துக்கிட்டு தானே கல்யாணம் பண்ண, அப்படிதான் இருக்கும். நீங்க என்ன வேணா சொல்லுங்க சித்தி, என்னால முடியல. என்னவோ எல்லா வேலையும் நீயே ஒண்டியா செய்யற மாதிரி பேசுற.
உனக்கு முன்னாடி உங்க அம்மா செஞ்சாங்க, உங்க அத்தை செஞ்சாங்க, இப்ப நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் உன் பொண்ணு செய்ய போறா. இது என்ன புதுசா இருக்கிறதா? ஆனா சித்தி, இது எல்லாமே எனக்கு பாரமா இருக்கு. இங்க பாருமா, இந்த மாதிரி வேலையெல்லாம் உன்னோட கடமை. இது பாரமா நினைக்காத. இந்த வேலையால எனக்கு ஏதாவது பேரு வருதா? அது கூட இல்ல. எல்லா வேலையும் நானே செய்யறதா இருக்கு. இதனால எனக்கு எந்த பிரயோஜனமும் இல்ல. இங்க பாருமா, இந்த குடும்பத்துக்கு நீ தான் குலவிளக்கு. அது மட்டுமா, உங்க அத்தை தான் உனக்கு உதவி செய்யறாங்களே. ஆமா செய்யறாங்க. சமையல் செய்யறதெல்லாம் ஒரு பெரிய வேலையா? ஏமா அப்படியெல்லாம் பேசுற? ஒரு நல்ல குடும்பத்துல வாக்கப்பட்டு வந்திருக்க, இப்படியெல்லாம் பேசலாமா? என்ன மாதிரி வேலை செஞ்சாதானே உங்களுக்கும் கஷ்டம் தெரியும். நீங்க எல்லாம் இப்படிதான் பேசுவீங்க. சரிடி அம்மா, பேசுனது போதும். உள்ள குழந்தை அழுவுற சத்தம் கேக்குது, போய் குழந்தைய பாரு அப்படின்னு சொல்லி பங்கஜ அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. நாட்கள் போய்கிட்டு இருந்துச்சு. இருந்தாலும் மங்கம்மா கிட்ட எந்த ஒரு மாற்றமும் இருக்கல. கொஞ்ச நாள்ல அவளுக்கு போதும்னு ஆயி, இங்க பாருங்க, நான் பசங்களை கூட்டிக்கிட்டு எங்க அம்மா வீட்டுக்கு போறேன். அப்படியா? போயிட்டு எப்ப வருவ? வரமாட்டேன். என்ன பேசுறேன்னு உனக்கு புரியுதா? அங்க போய் இருக்கிறது என்ன? என்னால இந்த வேலையெல்லாம் செய்ய முடியாது. செஞ்சதுக்கு யாருமே என்ன பாராட்டுறது கூட இல்ல. உனக்கு எத்தனை வாட்டி சொல்றது ரங்கம்மா? இது மட்டுமா ரங்கம்மா வேலை? இன்னும் எவ்வளவோ வேலை இருக்கு. உனக்கு சொன்னா புரியவே மாட்டேங்குது. ஏன் இப்படி அடம் பிடிக்கிற? என்னோட பிரச்சனை உங்களுக்கு புரியுமா? அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது அதுக்குள்ள அங்க மாமியார் வந்தாங்க. அம்மா, ரங்கம்மாவுக்கு இங்க வேலை செய்ய கஷ்டமா இருக்கான், பசங்களை கூட்டிக்கிட்டு அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காமா. என்னம்மா இப்படி சொல்ற? ரெண்டு பசங்க இருக்காங்க, இன்னும் எப்பமா உனக்கு பொறுப்பு வர்றது? அந்த பசங்க வளர்ந்து பெரியவங்களா ஆக வேண்டாவா? இப்படி பண்ண சரியா? நீங்க என்ன வேணா சொல்லுங்க, இந்த வேலையை என்னால செய்ய முடியாது. மறுபடியும் அதே பேசுற. ஒரு நாள் செய்ய மாட்டேன், ரெண்டு நாள் செய்ய மாட்டேன், அதுக்கப்புறம் நீ தானே செஞ்சாகணும். இந்த பொறுப்பெல்லாம் எனக்கு கொடுக்காதீங்க, என்னால செய்ய முடியாதுன்னு சொல்றேன். சரிம்மா, இதுக்கப்புறம் எல்லா வேலையும் நானே செய்யறேன். அம்மா என்ன பேசுறீங்கம்மா? முதல்லயே உங்களுக்கு உடம்புக்கு முடியல, கொஞ்சம் வேலைய அவளுக்கும் கொடுங்க. அவளுக்கும் நாளைக்கு பொறுப்பு வரணும்ல. இல்லப்பா, அவளுக்கு கஷ்டமா இருக்குன்னா நானே செஞ்சுக்கிறேன், நீங்க ஏன் சண்டை போடுறீங்க அப்படின்னு அன்னையில இருந்து எல்லா வேலையும் மங்கம்மா ஒருத்தரே செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி ரங்கம்மா மட்டும் சுட சுட சாப்பிட்டுக்கிட்டு கால் மேல கால் போட்டு உக்காந்துக்கிட்டு சந்தோஷமா இருந்தா. கொஞ்ச நாள்லயே மங்கம்மாவுக்கு உடம்புக்கு முடியாம போயிடுச்சு. அம்மா, நான் சொன்னேன், என் பேச்சு கேட்டீங்களா? வயசாயிடுச்சு, அதிகமா வேலை செய்யாதீங்கன்னு தானே சொன்னேன். டேய், எனக்கு ஒண்ணு இல்லடா, நல்லாதான் இருக்கேன். அதிகமா வேலை செய்யறல கொஞ்சம் சோர்வா இருக்கு, அவ்வளவுதான். என்னம்மா கொஞ்சம் தான் சோர்வா இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? டேய், எனக்கு ஒண்ணு ஆகலடா. ரங்கம்மா, ரங்கம்மா, எங்க அம்மாவை இந்த நிலைமையில பார்த்து கூட நீ எப்படி சும்மா இருக்கிற? அதான் அத்தை இருக்கிறாங்களங்க.
அம்மா இருக்கிறாங்கன்னு எல்லா வேலையும் அம்மா ஒண்டியா செய்ய முடியுமா? இனிமே இந்த வேலையெல்லாம் எப்ப கத்துக்க போற? இங்க பாருங்க, என்னால எந்த வேலையும் செய்ய முடியாது. இன்னும் எத்தனை நாளைக்கு இப்படியே பேசிக்கிட்டு இருப்ப ரங்கம்மா? வீட்டுல இருக்கிற எல்லா பொம்பளைங்களும் அவங்களோட கடமைன்னு நினைச்சு இந்த வேலையை செஞ்சுதான் ஆகணும். ச்சே, உங்ககிட்ட எப்ப மாற்றம் வரும்னு தெரியல அப்படின்னு அவளை திட்டி அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. இந்த விஷயம் ஊரு ஜனங்களுக்கு எல்லாருக்குமே தெரிய வந்தது. பங்கஜம், உனக்கு இந்த விஷயம் தெரிஞ்சுச்சா? அந்த ரங்கம்மா வீட்டு வேலை மொத்தமா அவங்க மாமியார் மேல போட்டுட்டு அவ கால் மேல கால் போட்டு உக்காந்துருப்பாளாம். ஆமாங்கண்ணி, நான் கூட இந்த விஷயத்த பத்தி அந்த பொண்ணுகிட்ட எவ்வளவு தடவை சொல்லியிருக்கேன். அவ என் பேச்சு கேட்டாளா? என்னங்கண்ணி, அவ்வளவு நல்ல மாமியார் கிடைச்சப்போ அவ எப்படி இருக்கணும் அவங்க கூட? என்னவோமா, அவளுக்கு எவ்வளவுதான் புத்தி சொன்னாலும் அவ மண்டைக்கு உரைக்கிறதே இல்ல. அவங்களே அவங்க கையால அவங்க வாழ்க்கையில மண்ணள்ளி போட்டுக்கிறாங்க. ஆமாங்கண்ணி, இந்த பொண்ணால பாவம் மங்கம்மாவும் கஷ்டப்படுறாங்க. இந்த விஷயத்த பத்தி ஊரு ஜனங்கள்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறது ரங்கம்மா காதுக்கு விழுந்தது. அவளும் யோசிக்க ஆரம்பிச்சா. மங்கம்மா மட்டும் படுத்த படுக்கையாவே படுத்திருந்தாங்க. சரி, வேலையெல்லாம் செய்யணும்னு அவங்க எந்திரிக்க பார்த்தாங்க. அப்போ, அத்தை எங்க எந்திரிச்சுக்கிட்டு இருக்கீங்க? மறுபடியும் உங்க பையன்கிட்ட நான் திட்டு வாங்கணுமா? நான் ஏன் மருமகளை அப்படியெல்லாம் செய்ய போறேன்? இது வரைக்கும் அதானே செஞ்சீங்க. ஊரு ஜனங்க எல்லாம் என்ன திட்டிக்கிட்டு இருக்காங்க. மருமகளே, நான் உங்ககிட்ட எவ்வளோ தடவை சொல்லியிருக்கேன், வீட்டு மருமக அப்படின்னா வீட்டோட மகாலட்சுமின்னு. இந்த வேலையெல்லாம் நீ யாருக்காக செஞ்சுக்கிட்டு இருக்க? உன்னோட புருஷனுக்காக, உன்னோட பசங்களுக்காக, அவங்களுக்காக தானே செய்யற. இதெல்லாம் ஒரு பாரம்னு நீ எப்படிம்மா யோசிக்கிற? இதெல்லாம் உன்னோட கடமை. நான் இன்னைக்கு இருப்பேன், நாளைக்கு போய் சேர்ந்துருவேன். நீ பசங்களை பத்தி கொஞ்சமாவது யோசிக்கணும்ல. நீ ஏன் உன்னோட பசங்களை பாத்துக்கலன்னா வேற யாருமா பாத்துக்குவாங்க? இப்படி ரங்கம்மா அத்தையோட பேச்ச கேட்டு யோசிக்க ஆரம்பிச்சா. இப்படி அவளுக்குள்ள கொஞ்சம் மாற்றம் வந்து சின்ன சின்ன வேலையை செய்ய ஆரம்பிச்சா. மருமகளே, யுகாதி வரப்போதில்ல, வீட்டு வேலையெல்லாம் அப்படி அப்படியே இருக்கு, எல்லாம் எடுத்து போட்டு கழுவணும். அத்தை பரவாயில்லங்க அத்தை, நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க, நான் இருக்கேன்ல, எல்லா வேலையும் நானே பாத்துக்கிறேன். இருக்கட்டுமா, நீ ஒத்தையில எவ்வளவு வேலைன்னு செய்வ, என்னையும் கொஞ்சம் வேலை செய்ய விடு. இங்க பாருங்க அத்தை, இத்தனை நாளா எல்லா வேலையும் நீங்க ஒண்டியாதான் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. இன்னையில இருந்து இது என்னோட பொறுப்பு, இனிமே நானே பாத்துக்கிறேன். என்னடி நீதான் பேசுறதா? நல்லா இருக்கா உடம்புக்கு? நல்லா இருக்குங்க, நான் தான் பேசுறேன். இவ்வளவு நாளா எல்லா வேலையும் நான் செய்ய மாட்டேன்னு சொன்னேன். இன்னைக்குதான் என் பொறுப்பு என்னன்னு புரிஞ்சுக்கிட்டேன். உங்க மேல இருக்கிற பாசத்தை என் வேலை செஞ்சுதானே காட்டிக்கணும். உங்களை அத்தைய என் பசங்களை யார் பாத்துக்கிறது? நான் தானே பொறுப்பா பாத்துக்கணும். சந்தோஷம் ரங்கம்மா, நீ புரிஞ்சுக்குவேன்னு நாங்க யோசிக்கவே இல்ல. ஏண்டா அவ என் மருமகடா, ஏண்டா என்ன புரிஞ்சுக்க மாட்டா? சரிங்கம்மா, இதுக்கப்புறம் நல்லா இருந்தா சரி. உங்களுக்காக எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் நான் கஷ்டப்படாம செய்வேன். ரொம்ப சந்தோஷம் ரங்கம்மா, ரொம்ப சந்தோஷம்மா. அன்னையில இருந்து ரங்கம்மா வீட்டு வேலை எல்லா வேலையும் அவளோட கடமை நினைச்சுக்கிட்டு எல்லாருக்காக அவதான் செஞ்சாகணும், அவளோட பொறுப்புன்னு நினைச்சு வேலை செய்ய ஆரம்பிச்சா. பொறுப்புங்க எவ்வளவுதான் இருந்தாலும் எவ்வளவுதான் வேலை இருந்தாலும் அந்த வேலையை நம்ம இஷ்டப்பட்டு செஞ்சா அதோட கஷ்டம் தெரியாது. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம்.
ராஜாபுரம் அப்படிங்கிற கிராமத்துல வெயில் காலம் வந்துச்சு அப்படின்னா தண்ணிக்கு பிரச்சனை வந்துரும். பக்கத்தூருக்கு தான் போய் தண்ணி கொண்டு வரணும். அந்த ஊர்ல இருக்கிற ஒரே ஒரு கிணத்துல இருந்து எல்லாரும் தண்ணி எடுக்கிறதுனால அந்த கிணத்துலயும் தண்ணி காலி ஆயிக்கிட்டே வந்துச்சு. யாரு முன்னாடி போறாங்களோ அவங்களுக்கு தான் தண்ணி கிடைக்கும். ராஜேஷ், சோமேஷ் ரெண்டு பேரும் நல்ல நண்பருங்க. இவங்க ரெண்டு பேரும் பட்டணத்துல படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இவங்க லீவு கிடைச்ச உடனே அந்த லீவுக்கு ஊருக்கு வந்துகிட்டு இருந்தாங்க. ராஜேஷ் சோமேஷ் கிட்ட இப்படி சொன்னான். டேய் சோமேஷ், நீ எப்ப பார்த்தாலும் வீட்லயே இருக்க. இன்னைக்கு கொஞ்சம் வெளியே வாடா, நம்மளோட ஃப்ரெண்ட்ஸுங்க கூட நம்ம நல்லா சிரிச்சு பேசி எவ்வளோ நாளாச்சு. சரிடா, நானே உன்னை பார்க்கலான்னு வரலான்னு இருந்தேன், அதுக்குள்ள நீயே என்ன தேடிக்கிட்டு வந்துட்ட. சரி வா, நம்ம போய் நம்ம ஃப்ரெண்ட்ஸ பார்க்கலாம். அப்படி ராஜேஷ் சோமேஷ் அவங்க ஃப்ரெண்டான ராஜேஷ் கிட்ட வந்தாங்க. சோமேஷ், ராஜேஷ் நல்லா இருக்கீங்களா? எப்படா வந்தீங்க? எவ்வளோ நாளாச்சுடா உங்களை பார்த்து. எப்போ வெயில் காலம் வரும்னு காத்துக்கிட்டு இருந்தேன். அப்பதானே லீவுக்கு நீங்க ரெண்டு பேரும் ஊருக்கு வருவீங்க. ஆ, நாங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கோம்டா. நீ எப்படி இருக்க? நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்காங்க? என்ன படிக்கிறாங்க? ஆ, நாங்க நல்லா இருக்கோம்டா. உங்களுக்கு என்னடா, நீங்க பட்டணத்துல படிக்கிறீங்க, நாங்க எல்லாம் இதே கிராமத்துல தானே படிக்கணும் அப்படின்னு ராஜேஷ், சோமேஷ், ராமு மூணு பேரும் பேசிக்கிட்டு ஒரு இடத்துக்கு வந்தாங்க. இப்படி மூணு பேரும் நல்லா விளையாண்ட உடனே ராஜேஷுக்கு தாகமாயிடுச்சு. அவன் உடனே சோமேஷ பார்த்து இப்படி சொன்னான். டே சோமேஷ், எனக்கு ரொம்ப தாகமா இருக்குடா. இப்ப மட்டும் தண்ணி குடிக்கலனா நான் செத்தே போயிடுவேன்டா. டேய், நம்ம குடிக்க தண்ணி எடுத்துட்டு வராம விளையாட வந்துட்டோம். இப்ப என்னடா பண்றது? இங்க பக்கத்துல கிணறு எதுவுமே இல்ல. டே ராமு, உனக்கு தெரிஞ்ச கிணறு இருந்தா கூட்டிட்டு போடா, இவனுக்கு ரொம்ப தாகமா இருக்கு. டேய், தண்ணிக்கு ரொம்ப தூரம் போனோம். சரி, நம்ம இவனை இங்கே உட்கார வச்சுட்டு போலாம் அப்படின்னு அவனை நெகில்ல ஒரு இடத்துல உட்கார வச்சுட்டு ராமு சோமேஷ் ரெண்டு பேரும் போனாங்க. இப்படி ரெண்டு பேரும் கிணறுக்கு வந்து பார்த்தா கிணத்துல தண்ணியே இருக்கல. தண்ணியெல்லாம் வத்தி போயிருந்துச்சு. இருந்தாலும் அங்க ஒரு குட்டி பானைய இருக்கிறத அவங்க ரெண்டு பேரும் பார்த்தாங்க. அப்ப ராமு அந்த சின்ன பானைய கையில எடுத்துக்கிட்டான். அப்ப சோமேஷ், டேய் என்னடா அந்த பானைய கையில ஏன்டா எடுத்துக்கிட்ட, அதுக்குள்ளதான் தண்ணியே இல்லையே. டேய் ராஜேஷ், இதுக்கு நிறைய வேலை இருக்குடா, இந்த பானை எனக்கு தேவைதான் அப்படின்னு நான் கையில எடுத்து வச்சுக்கிட்டேன். ஆமா, இப்ப எதுக்காகடா அந்த பானையை தூக்கிக்கிட்டேன்? இங்க பாரு சோமேஷ், இந்த பானை நம்ம கையில இருந்தா இதுல அவனுக்கு தண்ணி மொண்டுக்குன்னு எடுத்துட்டு போலாம்ல, அதுக்குதான் எடுத்து கையில வச்சுக்கிட்டேன். அப்பதானே இந்த பானையில தண்ணிய கொண்டு போக முடியும். ஆமாண்டா ராமு, நீ யோசிக்கிறது ரொம்ப நல்லா இருக்கு. இப்படி அந்த பானையை எடுத்துக்கிட்டு ரெண்டு பேரும் அந்த கிணத்துக்கிட்ட போனாங்க. கிணத்துக்குள்ள கொஞ்சோண்டு அடியில தண்ணி இருந்தது. அந்த கிணத்துக்குள்ள இறங்கி தண்ணி எடுக்கிறதுக்கு அதுல குட்டி குட்டி படிய கட்டி வச்சிருந்தாங்க. இப்படி அதுல இறங்கிதான் கிணத்துக்குள்ள வந்து தண்ணி எடுக்க வேண்டியதா இருந்துச்சு. டே ராமு, அடியில கொஞ்சோண்டு தண்ணி இருக்கு, ஆனா கயிறு கட்டி தண்ணிய மேல எடுக்கிறதுக்கு நம்ம கையில எந்த கயிறும் இல்லடா.
ஏய் சோமேஷ், நீ கவலைப்படாதடா, எப்படியும் கிணத்துக்குள்ள படிக்கட்டு இருக்கு. நான் படியில இறங்கி போய் இந்த பானையில தண்ணிய மொண்டுக்கிட்டு வரேன். டேய் டேய் வேணாண்டா, நீ கிணத்துக்குள்ள இறங்காத, எனக்கு கிணத்துக்குள்ள பார்த்தா ரொம்ப பயமா இருக்கு. வேண்டாம், நான் ஏதாவது பண்ணி தண்ணிய மேல எடுக்க பாக்குறேன். டேய் நீ ஒன்னும் பயப்படாத, எப்பவுமே வெயில் காலம் வந்தா இந்த ஊர்ல தண்ணிக்கு பஞ்சம்தான். அப்பவே நாங்க இந்த படிக்கட்டு வழியாதான் போய் தண்ணியை எடுத்துக்கிட்டு வருவோம் அப்படின்னு பயம் இல்லாம கிணத்துக்குள்ள இறங்கி தன்னோட துணியில அந்த தண்ணியில தொட்டு தண்ணிய எடுத்துக்கிட்டு பானையில பிழிஞ்சுக்கிட்டு பத்திரமா பானைய தூக்கிக்கிட்டு ராமு மேல வந்தான். நீ கிராமத்துல படிச்சா கூட அடியில இருக்கிற அந்த தண்ணி எப்படி எடுக்கணும்னு உனக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. இப்படி ராமு சோமேஷ் ரெண்டு பேரும் அந்த பானையில தண்ணி எடுத்துக்கிட்டு உக்காந்து இருக்கிற ராஜேஷுக்கு குடுக்கலாம் அப்படின்னு வந்தாங்க. இப்படி மூணு பேரும் ஒத்துமையா இருந்தாலும் அதுக்கப்புறம் தண்ணிய குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் அங்கே உக்காந்து ஓய்வு எடுத்துட்டு அதுக்கப்புறம் கிளம்பி வீட்டுக்கு போனாங்க. மறுநாள் காலையில சோமேஷ் ராஜேஷ பாக்குறதுக்காக வந்து, டே ராஜேஷ், இந்த ஊரு ஜனங்க இந்த ஊருக்குள்ள தண்ணிக்காக ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஏதாவது செஞ்சோன்னா ஊரு ஜனங்க தண்ணிக்கு கஷ்டப்படாம இருக்கிற மாதிரி நம்ம பார்க்கலாம். என்னடா சொல்ற, தண்ணிக்காக ஊரு ஜனங்க கஷ்டப்படாம இருக்கணும்னா நம்மளால என்னடா பண்ண முடியும்? நீ சொல்றதெல்லாம் சரிதான். இந்த வெயில் காலத்துல நம்ம ஊரு ஜனங்க தண்ணிக்கு கஷ்டப்படாத மாதிரி நம்ம ஏதாவது செஞ்சுதான் ஆகணும். இங்க தண்ணிக்கு கஷ்டம் வந்துச்சுன்னா அப்புறமா பக்கத்து ஊருக்கு போய் வயசானவங்க எல்லாம் எப்படி தண்ணிய கொண்டு வருவாங்க? அப்படி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு ஒரு மரத்துக்கடியில உக்காந்து பேசலாம் அப்படின்னு போய்கிட்டு இருந்தாங்க. அப்போ வழியில நாகம்மா அப்படிங்கிற ஒரு வயசான அம்மாவை அவங்க ரெண்டு பேரும் பார்த்தாங்க. ராஜேஷ் சோமேஷ் ரெண்டு பேரும் போறத பார்த்து ராஜம்மா இவங்க ரெண்டு பேருகிட்ட இப்படி சொன்னாங்க. ஏம்பா, யாருப்பா நீங்க? எனக்கு ஒரு உதவி செய்றீங்களா? ரெண்டு நாளா குடிக்க தண்ணி இல்லாம நான் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன்ப்பா. என்னால ரொம்ப தூரம் போய் தண்ணி எடுக்க முடியல. தயவு செஞ்சு எனக்கு இந்த பானையில தண்ணி கொண்டு வந்து கொடுங்கப்பா. நான் யாருக்கிட்ட சொன்னாலும் யாரும் எனக்காக செய்யறவங்களே இல்லப்பா. இப்படி அவங்க ரெண்டு பேரும் அந்த கிழவிகிட்ட இருந்து பானைய வாங்கிக்கிட்டு ராஜேஷ் அவனோட சைக்கிள்ல போய் பக்கத்து ஊர்ல இருந்து தண்ணிய கொண்டு வந்து அந்த பாட்டிக்கு கொடுத்தான். ரொம்ப நன்றிங்கப்பா. சின்ன பசங்களா இருந்தாலும் மத்தவங்களுக்கு உதவி செய்யணுன்ற குணம் உங்களுக்குள்ள இருக்கு. உங்களுக்கு ரொம்ப நன்றி. வயசானவன்னு பார்க்காம தண்ணி கொண்டு வந்து கொடுத்தீங்க. ரொம்ப நன்றிப்பா. என்ன மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு இப்படியே உதவி செய்யுங்கப்பா அப்படின்னு சொன்ன உடனே ராஜேஷ், ஆமாண்டா சோமேஷ், இந்த ஊர்ல கண்ணு தெரியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு எல்லாருக்குமே யாரு தண்ணி கொண்டு வந்து கொடுப்பா?
இப்படி சொல்லி சோமேஷ் அன்னையில இருந்து நிறைய பேருக்கு சைக்கிள்லயே பக்கத்தூருக்கு போய் தண்ணிய கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தான். இப்படி ராஜேஷ் ஊரு ஜனங்களுக்காக தண்ணிய கொண்டு வர்றதுனால எல்லாரும் அவங்ககிட்டயே குடத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் அதே கிராமத்துக்கு சேர்ந்த ராமையா அவரோட பசங்களை படிக்க வைக்கணும் அப்படின்னு பட்டணத்துக்கு கொஞ்ச நாளுக்கு முன்னாடியே கிளம்பி போயிட்டாரு. ராமையா அந்த ஊருக்குள்ள கொஞ்சம் வேலையா வந்தாரு. வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால அவரோட கண்ணுக்கு எங்கேயுமே தண்ணி அகப்படல. எப்படியாவது தண்ணி குடிக்கணும், எவ்வளவு காலமா இந்த ஊருக்குள்ள தண்ணி பிரச்சனை இருக்குன்னு யோசிக்க ஆரம்பிச்சாரு. அதுக்குள்ள ராஜேஷ் சோமேஷ பார்த்தாங்க. யாருங்க நீங்க? உங்களுக்கு யாரு வேணும்? ஊருக்குள்ள புதுசா வந்திருக்கீங்க. என் பேரு சோமையா. நான் ரொம்ப வருஷமா இந்த ஊர்ல தான் இருந்தேன். இப்பதான் பசங்க படிக்கணும் அப்படின்னு அவங்கள கூட்டிக்கிட்டு வெளியூர் போயிட்டேன். என் பையனுக்கு கல்யாணம் நடக்க போகுது, அதான் சொல்லிட்டு போலான்னு இந்த ஊருக்கு வந்தேன். ஆமாங்க, பரவாயில்ல, உங்க பையன் கல்யாணத்துக்காவது இந்த ஊருக்கு வரணும்னு நினைச்சீங்களே, நீங்க ரொம்ப நல்லா இருக்கணும். இங்க பாருங்க, நம்ம எவ்வளவு பெருசா வளர்ந்தா கூட நம்ம பெத்த தாய நம்ம என்னைக்கும் மறக்க கூடாது. அதுக்குதான் நான் பிறந்த இந்த ஊரை நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன். என் பசங்க கல்யாணத்துக்கு சொல்லலான்னு வந்தேன். ஆமா, எனக்கு ரொம்ப தாகமா இருக்கு. இங்க எங்கேயாவது தண்ணி கிடைக்குமா? இங்க குடிக்கிறதுக்கு தண்ணி குழாய் எதுவுமே இல்லையா? இந்த ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்க தண்ணிக்காக ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்படி அப்படி இருக்கும்போது எதுக்காக இந்த கவர்மெண்ட் தண்ணி குழாய போடவே இல்ல? ஆமா, இந்த ஊரு ஜனங்களுக்கு குடிக்கிற தண்ணிக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நாங்க இந்த ஊரு நல்லதுக்காக ஒரு யோசனைய ஆரம்பிச்சிருக்கோம். நீங்க எல்லாருமே இந்த ஊர்ல தானே பிறந்தீங்க. இந்த ஊருக்கு நல்லதாகணும்னா நீங்க எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் காசை கொடுங்க. உங்களுக்கு நான் உதவி செய்யறேன். இருந்தாலும் இந்த ஊரு பெரிய மனுஷனான சூர்யாராவு கிட்ட போய் முதல்ல இந்த விஷயத்த அவரோட காதுல போட்டுட்டு வரலாம். இப்படி ராஜேஷ், சோமேஷ் மூணு பேரும் சேர்ந்து சூர்யாராவு கிட்ட போனாங்க. ராமையாவை பார்த்த உடனே சூர்யாராவ் இப்படி சொன்னாரு. என்ன ராமாராவ், எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? உன்னை பார்த்து ரொம்ப நாளாச்சு. ஆமா, வீட்ல ஏதாவது விசேஷம் இருக்கா? பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? ஐயா, உங்க எல்லாரோட ஆசீர்வாதத்தினால என் பையன் நல்லா படிச்சு இப்போ நல்ல வேலையில இருக்கான். இப்ப அவனுக்கு கல்யாணம் பண்ண போறேன். அந்த விஷயமா தான் வந்தேன். உங்ககிட்ட ஒரு சின்ன விஷயத்த பத்தி பேசணும்னு இந்த ரெண்டு பசங்களையும் என் கூடயே கூட்டிட்டு வந்திருக்கேன். சொல்லு ராமையா, என்ன அந்த விஷயம்? ஐயா, இந்த ஊர்ல வெயில் காலம் வந்துச்சு அப்படின்னா குடிக்கிற தண்ணிக்கு ரொம்பவே கஷ்டப்பட வேண்டியதா இருக்கு. குடிக்கிற தண்ணிக்காக நம்ம ஊர் ஜனங்க குடத்தை தூக்கிக்கிட்டு பக்கத்து ஊருக்கு போய் கொண்டு வராங்க. அதனால அவங்களுக்கும் ரொம்ப பிரச்சனையா இருக்கு. அதனால நம்ம ஊர்லயே ஏதாவது குழாய போட்டா நல்லா இருக்கும். ஆ சரி சரி, ரொம்ப நல்ல விஷயம் தானே. இவ்வளவு நாளா இந்த ஊர்ல இருக்கோம், நம்மளுக்கு இது புரியல. இந்த ரெண்டு பசங்களுக்கும் புரிஞ்சிருக்கு. ரொம்ப நன்றிங்கப்பா. இப்படி அந்த கிராமத்துல இருக்கிற எல்லா ஜனங்களும் வந்து மறுபடியும் ஒரு கிணற தோண்ட ஆரம்பிச்சாங்க. இப்படி தோண்டுனதுக்கு அப்புறம் இப்படி ரெண்டு நாள்லயே மழை ஜோரா வர ஆரம்பிச்சது.
இப்படி கஷ்டப்பட்டு கிணற தோண்டி வச்சப்போ அந்த கிணத்துலயும் தண்ணி நிறைய ஆரம்பிச்சிச்சு. அதே மாதிரி ஜனங்களுக்கு ஊருக்குள்ள தண்ணிக்கு பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னு அங்கங்க தண்ணி குழாய் குடிக்கிற மாதிரி போட்டு வச்சிருந்தாங்க. அத பார்த்து ராஜேஷையும் சோமேஷையும் ஊரு ஜனங்க பாராட்டினாங்க. இப்படி கொஞ்ச நாளுக்கு அப்புறம் மறுபடியும் வெயில் காலம் வந்தது. அப்போ ராஜேஷ் சோமேஷ் மறுபடியும் அந்த ஊருக்கு வந்தாங்க. வந்து பார்த்தப்போ எல்லா பக்கமும் தண்ணி இருந்தது. இப்படி அவங்க வந்து தண்ணிய பார்த்த உடனே ராஜேஷ் சோமேஷ் ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.